கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம். பாவிகளே பிரார்த்தியுங்கள். இது எல்லா பாவிகளுக்கும் அல்ல, அப்பாவிகளுக்கு மட்டும். எங்கள் இறைவா, மூல முதல்வனே, அகல் விளக்குகள் ஒளிவிடும் உன் சந்நிதியில் நாங்கள் மண்டியிடுகிறோம். தாழ்ந்து கிடந்த எங்கள் கரங்கள் மேலெழுகின்றன. இரு கை கூப்பி வணங்குகிறோம். கூப்பிய கரங்களுக்குள் எந்த ஆயுதமும் மறைத்து வைக்கப்படவில்லை என்று கூறுகிறோம். சலனமற்ற கண்களையும் சபலமற்ற உள்ளத்தையும் எங்களுக்குக் கொடு. கடந்த காலங்களில் நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்துவிடு. சூனியத்தில் பிறந்த இதயம் வளர வளர காட்சிக்கு வருவது நியதி. ஆனால் எங்கள் இதயம் வளரவில்லை. அது வளர்ச்சிக்குப் பிறகும் சூனியமாகவே இருந்தது. கைக்கோலை நழுவவிட்ட குருடன் கருந்தேளைப் பிடிப்பது போல் ஆன்மீக உணர்ச்சியை மறந்துவிட்ட நாங்கள் பாபத்தில் சிக்கினோம். அறிந்தோ அறியாமலோ செய்த எங்கள் குற்றங்களை ஆதி நாயகனே மன்னித்துவிடு. நாங்கள் அமுதென்று எண்ணி நஞ்சை அருந்தினோம். மலரென்று எண்ணி முட்களைச் சூடினோம். எங்கள் கடிவாளம் ஆசையின் கையிலிருந்ததால் எங்கள் பயணத்தையும் ஆன்மா நடத்த முடியவில்லை. ஆசை அழைத்த வழி சென்றோம். தண்டனை கிடைத்த பிறகுதான் தவறுகளை உணர்ந்தோம். மலத்திலே கால் வைத்த போது அது மலமென்று எங்களுக்குத் தெரியவில்லை. கையினால் தொட்டு பார்த்த போதும் கண்டு கொள்ள முடியவில்லை. மூக்கிலே வைத்த போதும் முழுவதும் புரிந்தது. இது ஒரு முட்டாள் செய்யும் காரியங்களே தவிர அக்கிரமக்காரன் செய்யும் காரியங்களல்ல. நாங்கள் நடந்து சென்ற இருட்காட்டில் எங்கள் அறிவுச்சுடர் எரியவில்லை. காற்றை மட்டுமே நம்பிப் போகும் பாய்மரப் படகு போல் ஆசையை மட்டுமே நம்பி எங்கள் வாழ்க்கைப் படகு போய்விட்டது. நாங்கள் பிறர் மனை நயந்திருந்தால் அது எங்கள் பெண்ணாசையின் குற்றம். நாங்கள் பிறர் பொருளை விழைந்திருந்தால் அது எங்கள் பொன்னாசையின் குற்றம். நாங்கள் பிறர் நிலம் கவர்ந்திருந்தால் அது எங்கள் மண்ணாசையின் குற்றம். ஆசைகளை சிருஷ்டித்து அது விளையாட்டில் எங்களை சிக்க வைத்து வேடிக்கை பார்த்த எங்கள் பரம்பொருளே, நிலைக்கும் என்று நாங்கள் எண்ணியவையெல்லாம் நிலையாதனவென்று இப்போது அறிந்தோம். மரத்திலிருந்து உதிர்ந்து விழுந்த சருகுகள் பசுமை இலைகளைப் பார்த்து ஏங்குவது போல் பாவிகளாகிய நாங்கள் உத்தமமான ஞானிகளைப் பார்த்து அப்படியே நாமும் வாழக்கூடாதா என்று ஏங்குகிறோம். அந்த வாழ்க்கையே எங்களுக்கு அருள்வாயாக. சமைக்கப்பட்ட சேவல் கூவ முடியாதென்பது எங்களுக்குத் தெரியும். முழுக்க தன்னை அழித்து கொண்டு விட்ட மனிதன் உன்னை வேண்ட முடியாது என்பது எங்களுக்குத் தெரியும். நாங்கள் முழுக்க எங்களை அழித்து கொள்ளவில்லை. பாதி வழியிலேயே எங்களுக்கு கண் திறந்து விட்டது. எங்கள் இறகுகள்தான் பறிக்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் கொல்லப்படவுமில்லை, சமைக்கப்படவுமில்லை. இந்த நிலையில் ஏகநாதா, எங்கள் இறகுகள் மறுபடியும் வளர அனுமதி.
கண்ணென்பது நல்லவற்றைக் காணுவதற்காகவும், செவி என்பது நன்மொழிகளைக் கேட்பதற்காகவும், நாசி என்பது நறுமணங்களை நுகர்வதற்காகவும், வாய் என்பது நல்ல சேதிகளைச் சொல்வதற்காகவும், கை என்பது உதவி பெறத் தகுதியுள்ளவர்களுக்கு உதவுவதற்காகவும், கால் என்பது நல்லோரை நோக்கி நடப்பதற்காகவும் என்பதை நாங்கள் அறியாமல் போனோம். இந்த அங்கங்களில் ஒன்று அறியாமல் பிழை செய்திருந்தால் ஆனந்தமூர்த்தியே அந்த அங்கங்களை தண்டிக்காமல் விட்டுவிடு. தீர்க்கப்பட முடியாத நோய்களெல்லாம் தெய்வத்தின் கட்டளை என்ற இந்துக்களின் மூதுரை எங்களுக்கு புரிகிறது. தீர்க்க முடியாத நோய் எங்களுக்கு வராதவாறு திருத்தாண்டவ மூர்த்தியே எங்களுக்கு அருள் செய்க. மீன் பூச்சியை தின்பது போல அந்த மீனை நாரை கொத்துவது பசியால். அந்த நாரையை மனிதன் கொல்வது பசியால். அந்த மனிதன் தவறுகள் செய்வதும் பசியால். எங்கள் தவறுகளுக்கு பசி மட்டுமே காரணமாக இருந்தால் உடனடியாக மன்னித்துவிடு. இந்த ஆசைக்குரிய அறியாமையே காரணம் என்றால் அந்த அரிய அறிவை நாங்கள் அடையாதவாறு தடுத்தது நீதான் என்பதால் நாங்கள் நிம்மதியாக வாழ உடனே அனுமதித்துவிடு. பலாப்பழத்தில் சுளையை தேடி எடுக்க ஒரு கத்தி தேவைப்படுவது போல் லௌகீக வாழ்க்கையில் நியாயத்தை கண்டுகொள்ள புத்தி தேவைப்படுகிறது. அந்த புத்தி எங்களுக்கு இல்லாமல் போய்விட்டது என்பதை சொல்லிக்கொள்ள நாங்கள் வெட்கப்படவில்லை. ஒரு முட்டாள் தான் முட்டாள் என்பதை கண்டுகொள்ளும் போது அறிவாளியாகி விடுகின்றான் என்பது முன்னோர் வாக்கு. நாங்கள் கண்டு கொண்டு விட்டோம். பரம்பொருளின் சன்னிதானத்தில் எங்கள் பாவங்களை கழுவிவிட்டு நிம்மதியை வாங்கி போக வந்திருக்கிறோம். இறைவா, உன் சந்நிதியில் கற்பூரம் ஏற்றப்படுகிறது. உனக்கு செய்யப்படும் நைவேத்தியத்தில் வாழைப்பழமும் தேங்காயும் வைக்கப்படுகின்றன. இவை ஏன் என்பதை இப்போதுதான் நாங்கள் அறிந்து கொண்டோம். கற்பூரம் தன்னை அழித்துக் கொள்கிறது. அது எரிந்து முடிந்த பிற்பாடு ஒரு கரித்தூள் கூட மிஞ்சுவதில்லை. வாழைமட்டை தண்டு, இலை, பூ, காய், பழம் அனைத்தையும் தந்து உதவுகிறது. தென்னை மரம் கீற்று, இளநீர், தேங்காய் அனைத்தையும் தந்து உதவுகிறது. இவற்றில் எந்த பாகமும் வீணாவதில்லை. மனிதனும் அப்படி உலகிற்கு பயன்பட வேண்டும் என்ற இந்துக்களின் ஆசையே இது குறிக்கிறது. நாங்களோ மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ள விரும்பினோம். நாங்கள் பயன்படவில்லை. எங்கள் கண்கள் திறந்து விட்டன. நாங்கள் இனி எந்த சேவையை செய்ய வேண்டுமென்று நீ கனவில் வந்து கட்டளையிடுகிறாயோ அந்த சேவையை செய்ய காத்திருக்கிறோம். எங்கள் கனவில் உன்னை எதிர்பார்க்கிறோம். லௌகீக வாழ்க்கையாக எவருக்கும் வேதனை இல்லாமல் வேடிக்கையாக நடத்தலாம் என்று முதலுதாரணம் காட்டிய ஸ்ரீகிருஷ்ணா, லௌகீக வாழ்க்கையில் சில சட்ட திட்ட வரம்புகள் இருந்தால் காலம் கடந்தாவது வெற்றி வரும் என்று நிரூபித்த ஸ்ரீராமா, ஒழுக்கம் மிகுந்த பக்திக்கு உருவகம் கொடுத்த முருகா, இவை மூன்றிலும் எதை நீ தேர்ந்தெடுத்து கொண்டாலும் நான் உனக்கு துணை நிற்பேன் என்று உறுதி கூறும் சிவபெருமானே, அந்த நால்வர் வழியில் ஒன்றைப் பின்பற்றும் முன்பு அந்த வழியில் தொல்லை இல்லாமல் இருக்க அனுமதி வழங்கும் விநாயகப் பெருமானே. இந்துக்களின் பல தெய்வ வணக்கங்கள் எவ்வளவு அர்த்தமுள்ளவை என்பதை நாங்கள் கண்டு கொண்டு விட்டோம். எங்கள் பாவங்களை இங்கே சமர்ப்பிக்கிறோம். மன்னிப்பை எங்கள் வீட்டிற்கு அனுப்பி வையுங்கள்.